Mahaparani என்றால் என்ன? இதற்கு அப்படி என்ன சிறப்பு தெரியுமா? நாட்டில் உள்ள மிக புண்ணிய தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது காசியும் கயாவும் தான். இங்கு சென்று இறந்தாலும் சரி, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக முக்தியை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் காசிக்கோ அல்லது கயாவிற்கோ சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது. ஆனால் அங்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாள்தான் மகாபரணி. மகாபரணியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் இறை நிலையாகிற முக்தியை பெறுவார்கள் என்பது ஐதீகம். மகாளய பட்சத்தில் மகாளய அமாவாசைக்கு பிறகு சொல்லப்படும் மிக முக்கியமான, பித்ருக்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுவது மகாபரணி நாளாகும். இந்த நாளில் சிறப்புகளைப் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். மகாபரணி மொத்தமுள்ள 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது பரணி. மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும், கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் மகாபரணி என சிறப்பித்து சொல்லுவதுண்டு. கார்த்திகை மாதத்தில் தீபத் திருநாள் அன்று ஏற்றப்படுவதற்கு மகாபரணி, பரணி தீபம் என்பார்கள். அதாவது, இறைவனை ஜோதி வடிவமாக கண்ட தரிசிப்பது என்பதாகும். அதற்கு பிறகு புரட்டாசி மாதம் மகாளய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தை மகாபரணி என சிறப்பாக சொல்வதுண்டு. புரட்டாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று கொடுக்கப்படும் சிராத்தத்தை பரணி சிராத்தம் அல்லது மகாபரணி சிரார்த்தம் என சொல்லுவதுண்டு. இது மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. மகாளய அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் சிரார்த்தத்திற்கு நிகரானது. பரணி நட்சத்திரம் வரும் மகாபரணியில் கொடுக்கப்படும் பரணி சிராத்தம். பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யமதர்ம ராஜா. அதனால் பித்ருக்களை வழிபடுவதற்கு உரிய மகாளய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மகாபரணி சிறப்பு. பரணி சிரார்த்தத்தின் சிறப்புகள் பற்றி மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணம் போன்றவற்றில் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. மகாளய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது என்பது கயாவில் சென்று திதி கொடுத்ததற்கு சமமான புண்ணிய பலனாக கருதப்படுவதாக சொல்லப்படுகிறது. மகாளய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மட்டுமின்றி, பரணி நட்சத்திரத்துடன் இணைந்து வரும் சதுர்த்தி அல்லது பஞ்சமிகளும் முன்னோர்களுக்கு சிரார்த்த சடங்குகள் செய்வது மிகவும் முக்கியமானதாகவும், இது மகாளய அமாவாசை அன்று திதி கொடுத்ததற்கு இணையாக சொல்லப்படுகிறது. மகாபரணி சிரார்த்தம். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்திற்கும் சென்று வழிபட்டதோ, புனித நீராடியதோ அல்லது வழிபட்டதோ கிடையாது என்றாலும், அவர் இறந்த பிறகு அவருக்கு மகாபரணியில் திதி கொடுத்தால் அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் அவர்களின் ஆத்மா நிச்சயம் சாந்தி அடையும். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் திதி கொடுப்பவர்களின் கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா அதிகரிக்கும். இதனால் தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும் என்பது நம்பிக்கை. மகாபரணியில் முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடையும் வகையில் உணவு படைத்தல், தானம் கொடுத்தல் ஆகியவற்றை செய்தால் அவர்களின் கடன் பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மகாபரணியில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களின் பல தலைமுறைகளும் முன்னோர்களின் ஆசிகளுடன் பித்ரு சாபம் இல்லாமல் வளமாக வாழ வழிவகுக்கும்.